நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா TVS Apache பைக் பிரியர்களுக்கு வந்து சூப்பரான ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்பாச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து நூற்றி அறுபது சிசி இருக்குது, நூற்றி எண்பது சிசி இருக்குது, இரநூறு சிசி இருக்குது, முந்நூற்றி பத்து சிசி இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா Apache one sixty four V, two hundred four V இந்த மாதிரி பைக்குகள் வந்தாலுமே கூட இன்னும் ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எப்படி இருந்தாலும் வந்து பழைய ஒன் சிக்ஸ்டி தாங்க, அதுதாங்க வந்து செம சூப்பராக இருக்குது, அதுதான் வாங்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து காத்திருப்பாங்க. அந்த மாதிரி வந்து காத்திருக்கவங்களுக்கு வந்து இது வந்து சூப்பரான ஒரு டைம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Apache one sixty ரெண்டு வால்வு இருக்க வண்டி, பழைய பைக் ஒன் சிக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ABS வசதி வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபாயில் வந்து இந்த பைக் வந்து விற்பனைக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேயும் வந்து சின்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அப்பாச்சி ஒன் எயிட்டியில் வந்து ஆல்ரெடி ABS வந்து இருக்குது. ஆனால் அது வந்து dual channel A B S. Dual channel ஏபிஎஸ்ல கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு பைக் வந்து Apache one eighty. அதேமாதிரி வந்து சமீபத்தில் லான்ச் ஆன ஆர்டிஆர் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் வீலையுமே ரெண்டு டூவல் சேனல் ABS வசதி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்எல்பி அப்படின்னு சொல்லுவாங்க, rear wheel lift off protection. அதாவது வந்து பின் வீல் வந்து தூக்காமல் ஒரு ஓவர் ஸ்பீடில் போய் பிரேக் அடிக்கும் போது வந்து தரையை விட்டு மேலே போகாமல் தூக்காமல் வந்து பார்த்துக்கக்கூடிய ஒரு வசதி. இந்த வசதி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ஃபோர் வீலர் இருக்குது, ஒன் எயிட்டி ஏபிஎஸ்ல வந்து இந்த வசதி இருக்குது. ஆனால் வந்து இப்போ ஒன் சிக்ஸ்டியில் கொண்டு வந்திருக்க ABS வந்து சிங்கிள் சேனல் ABS வசதி மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா வாங்கினா வந்து ஒன் சிக்ஸ்டி தான் வாங்கணும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து நல்ல ஒரு தருணம். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.